நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. எங்க இவ இருக்கா? சொல்ல சொல்ல கேட்காம வேலியில போற ஓனான எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையால இருக்கு இவ கதை. ஏம்மா நான் என்னத்த பண்ணேன்? ரெண்டு நாளா என்ன கிடந்து திட்டிட்டு இருக்க. நானே இப்பதான் வாய முடியாம இருந்து கொஞ்சம் பரவாயில்லையேன்னு இருக்கேன். தேவையில்லாம என்ன பேச வைக்காதம்மா. ஆ அதுக்கு தாண்டி சொல்றேன், நீ பேசாம வாயை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ரெண்டு நாளா வாய முடியாம சோறு தண்ணி தின்ன முடியாம எம்புட்டு கஷ்டப்பட்ட. இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு? ம், அதுக்கெல்லாம் என்ன நானா காரணம்? நீ தேடி கூட்டிட்டு வந்து வச்சிருக்கியே ஒண்ணுக்கு ரெண்டு மருமகள்க, எதுக்கும் உதவாம அவளுக்கு தான் காரணம். கொஞ்சம் கூட நாத்தனாருங்கிற மட்டும் மரியாதை இல்லாம வாயிலே சூடு வைக்கிறாளுக. நல்ல பொம்பளைகளை பிடிச்சிருக்கமா, நல்லா ரவுடிகளா இருப்பாளுக போற. இவளுகெல்லாம் வீட்டுக்கு அடங்கினா தானே. மாமியாரையும் நாத்தனாரையும் எதிரியா பார்த்தா இப்படிதான் வெளியில என்ன கெட்டவன்பாங்க. பண்றதெல்லாம் இவளுக. நான் இல்ல வாய் முடியாம உட்காந்துருக்கேன். இப்படி பேசி பேசி தாண்டி நீ இப்படி உட்காந்துருக்க. எம்பிட்டு சொன்னாலும் உனக்கு விளங்க போறதில்ல. நீ சிவனேன்னு இருந்தா அவளுகளும் சிவனேன்னு இருந்திருப்பாளுகல்ல. தேவையில்லாம அந்த குட்டி பிள்ளைய அடிக்கிறேன் பிடிக்கிறேன் சூடு வைக்கிறேன்னு சொல்லி நீ வாயில சூடு வாங்கிக்கிட்டதான் மிச்சம். ஏம்மா அது நீ குறைச்சி எடப்படாத. அது ஒன்றும் குட்டி பிள்ளையெல்லாம் இல்ல, சரியான குட்டி சாத்தான். என்ன வாய் பேசுது? நேத்துமா நீ இல்ல என்ன பண்ணுச்சு தெரியுமா? சுட சுட லெக் பீஸ் எடுத்துட்டு வந்து மூஞ்சுக்கு நேரம் நீட்டி நீட்டி வெறுப்பேத்துது. என்னால சாப்பிட முடியாதுல்ல, அதான் எப்படி இருக்கு பாத்துக்க. அடியே சும்மா கிடந்து வளராதடி. சின்ன பிள்ளை ஏதோ ஆசையா சாப்பிட்டுருக்கு, அதை நீ வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு உட்காந்துருந்தியாக்கும். ஏம்மா எனக்கு தெரியாது அவ என்ன வெறுப்பேத்த சாப்பிட்டாளா இல்ல ஆசையா சாப்பிட்டாளான்னு. ஆமாம்போ, இப்படி தேவையில்லாம ஏதாவது ஒம்பு வளர்த்துதான் வாயை சூடு வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்க. இப்ப ஏதாவது வாயை மூடுறியா பாரு. ரெண்டு நாளா வாய் அடங்கி இருந்த, இப்ப வாய் சரியானோனே எம்புட்டு வாய் பேசுற. ம், உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்ல. நீ அந்த மல்லிகா மகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ. அடியே அவ மல்லிகாக்கு மட்டுமாடி மவ, உன் அண்ணனுக்கும் அவதானே மவ. அது புரியாம எப்ப பாரு அவ மவ அவ மவன்ட்டே கிடக்க. என் பேத்திடி உன் மருமக. ஆமா பெரிய மருமக, வாய் வண்டலூர் ஜூ வரைக்கும் நீண்டுகிட்டு போகுது. இதெல்லாம் எனக்கு மருமகளாலன்னு யார் வந்து அழுதது? பெருசாச்சு ஏதோ அடங்கும், இது அவ ஆத்தாலே வித்துரும் பாத்துக்க. சரி ரெண்டு நாளா வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து எனக்கு உன்கிட்ட மார்கிட்ட முடியல. என்ன விடு, கொஞ்ச நேரம் வெளியே தெருவா தோட்டம் தருவோன்னு போயிட்டு வரேன். ஏண்டி இப்பதான் வாய் சரியா இருக்கு, அதுக்குள்ள எங்கேயும் போவாதடி. வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா உன்கிட்ட பேசி பேசி மண்டை வலி வந்துடும். நான் கொஞ்சம் வெளியே தெருவா போயிட்டு வரேன், நீ பேசாம சமைச்சு வை. என்ன இவ சொல்றதே கேட்க மாட்டேங்கிறா. ரெண்டு நாளா வாய் முடியாம வீட்டுல ஒரு மூலையில கிடந்தா. பேசாம இன்னும் ரெண்டு சூட சேர்த்து இழுத்து விட்டுருக்கலாம் போல. வாய் இறங்கி வீட்டோட இருந்திருப்பா. இன்னைக்கு வெளியே தெருவ போய் என்ன ஒம்பு இழுத்துட்டு வர போறாளோ தெரியல. என்னம்மா பண்ணட்டும், இன்னைக்கு மட்டும் ஏதாவது ஒம்பு இழுத்துட்டு வரட்டும், நானே விளக்க மாத்த கொண்டு வெளுத்து விட்டுறேன் பாரு.
ஓ அப்படியா, சரிங்க வைக்க. சே, நம்மளும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும். அந்த நிர்மலா பிள்ளைக்கு சூடு வச்சது தப்பு தான். பாவம் ரெண்டு நாளா சாப்பிட முடியாம எம்பிட்டு கஷ்டப்படுறா. வாய் வேற பேச முடியல. போய் தெம்புக்கு நல்லா ஒரு ஜூஸை போட்டு கொடுக்கணும். அட நிர்மலா, அதுக்குள்ள எங்கம்மா கிளம்பிட்ட?
வாயை வச்சிட்டீங்களா? கிளம்புறப்ப எங்க போறேன்னு கேட்டா போற காரியம் விளங்கமா சொல்லுங்க.
ஐயோ இல்லம்மா, ரெண்டு நாளும் உடம்பு முடியாம கிடந்தியே, திருதிருப்புன்னு உடம்பு நல்லா நானே வெளில போறியே, அதான் கேட்குறேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
ஓஹோ, இதை தான் பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறதுன்னு வாங்க போல. நல்லா இருக்கும் உங்க கதை. வாயில சூடும் போட்டு விட்டுட்டு இப்போ சௌ சௌகரியமா இல்லையான்னு விசாரிப்பு விசாரிச்சுட்டு இருக்கீங்க. எல்லாம் உங்களால தானே பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க. சரியான குட்டி சாத்தான், அதனால தான் இம்புட்டு பிரச்சனையும்.
ஆமா, ரெண்டு நாளா சோறு தண்ணி சரியா சாப்பிடாம இருக்கியேன்னு ஒரு அக்கறையில கேட்டா எம்பிட்டு வாய் பேசுற? பார்த்து பேச சொல்லிட்டேன். உன்னை போய் விசாரிச்சேன் பத்தியா, என்ன சொல்லணும்? எக்கேடோ கெட்டுப்போ, எனக்கு என்ன?
சும்மா அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறது. இந்த நடிப்பெல்லாம் எங்க அண்ணனோட நிறுத்திக்கங்க.
உனக்கு இதெல்லாம் தேவைதான் மல்லிகா, சும்மா இருக்க வேண்டியதானே. தேவையில்லாம அவன் மேல அக்கறைப்பட்டு ரெண்டு நாளா பாத்துக்கிட்டதுக்கு உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இப்ப நடிக்கிறாங்களாம். என்ன வாய் இவளுக்கு, ரெண்டு நாளா இருந்த மாதிரியே இருந்திருக்கலாம். தேவையில்லாம பேசி நம்ம உயிரை வாங்கலாம். எக்கேடோ போட்டோம், நமக்கு என்ன?
கொடலை உருப்பி மாலையை போட்டாதான்டா என் மனசாரம். யார் வயக்காட்டுக்குள்ள யார் வரக்கூடாதுங்கிறது. காலை என்ன விட்டுருனே, ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட போகுது. இவனை நானான்னு பாத்துடணும். காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இந்த மனசு இங்கே தானே இருக்கேனாரு, எங்க ஆளை காணோம்? ம், காப்பாத்துங்க காப்பாத்துங்க. என்ன இந்த மனுஷன் குரல் மாதிரி கேக்குது? யார் உன்னைக்கு இன்னைக்கு காப்பாத்துறாங்கன்னு பாப்பண்டா. இன்னையோட உன் சோழி முடிஞ்சு. என்ன காலை என்ன மாதிரி இருக்கு? காப்பாத்துங்க காளைய மச்சான் விட்டுருங்க. அண்ணே மரியாதையை என் புருஷன் மேல இருந்து கையெடு, இல்ல அண்ணனு கூட பார்க்க மாட்டேன். விட்டுங்கிறல்ல, அவன் என்ன சொன்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசு. ஏங்க எந்திரிங்க. ஏங்க நல்ல வேலை நீ மீனி வந்த, நீ வரல இன்னும் செத்த நேரத்துல என்ன பணமா தான் பார்த்திருப்ப. ஆமாங்க, நான் அம்புட்டு தூரம் சொல்லி சொல்லியும் உங்க அண்ணன் விடவே இல்லை. ஒரே அடி மச்சான் பாவம் துடு துடிச்சு போயிட்டான். என்ன உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யாரும் இல்லாதப்ப என் புருஷனை கொண்டு போட்டலாம் வயக்காட்டுக்குள்ள நினைச்சியோ? அப்படி என்ன என் புருஷன் மேல உனக்கு வெறி? நிர்மலா, தேவையில்லாம வார்த்தையை விடாத சொல்லிட்டேன். உன் புருஷன் முதல்ல என்ன பண்ணா என்ன சொன்னான்னு கேளு. அவன் என்ன சொன்னா தெரியுமா? நிர்மலா, நான் ஒண்ணுமே சொல்லலடி, வயக்காட்டுல வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். உங்க அண்ணன் தான் நீ யார் ஏன் வயக்காட்டுல பூத்து வேலை பார்க்கறதுக்கு வெளில போட நான் ஏன்னு என்னையும் என் நண்பனையும் சொன்னாரு. அப்பயும் நான் போயிடுறேன்னு சொன்னேன். ஆனா சொல்றதுக்குள்ள எப்படிடா நீ வரலான்னு என்ன போட்டு ஒரே அடி. ஆஹா, மச்சான் என்ன பிளேட்டையே மாத்தி போட்டான். டேய் போய் சொன்ன மண்டையை பொழந்துருவேன் சொல்லிட்டேன். பொழப்ப பொழப்ப ஏன் முன்னாடியே என் புருஷனை அடிக்கிற உதப்பேங்கிற என்னன்னு நினைச்சிட்டு இருக்க? தங்கச்சி புருஷங்கிற மட்டும் மரியாதை இல்ல. நீ எல்லாம் ஒரு அண்ணன், தங்கச்சி புருஷனை கொல்ல நினைக்கிற நீ எல்லாம் ஒரு அண்ணனா? அவன் சொல்றது பூராவும் பொய். என்னதான் அவன் வயக்காட்டுக்குள்ள வரக்கூடாது, இனிமே நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னான். ஆனா இவன் அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறான். அவர் அப்படியே சொல்லியிருக்கட்டும், அதுக்குன்னு என் புருஷனை கையில தள்ளி மேலே ஏறி நெஞ்சில மிதிப்பியோ? பாவ மனுஷன் காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துறாரு, தொண்டையில குறவழிய பிடிச்சி நசுக்கிற. அவருக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்லுவா? என் வாழ்க்கைக்கு யார் உத்தரவாதம்? இல்ல நிர்மலா, அது இல்ல, வேணும்லாம் சொல்லல, வரக்கூடாது போகக்கூடாதுன்னு கோவத்துல சொல்லியிருக்கட்டும். இப்ப சொல்லியிருந்தாதான் என்ன? நீ தான் எதுவும் வேணாம் என் பொண்டாட்டியை நான் பாத்துக்கிறேன்னு கம்பீரமா கையை பிடிச்சி இழுத்துட்டு போனீல.
இப்போ என்ன மறுபடியும் வயக்காட்டுக்குள்ள வந்து வேலை பார்க்குறேன்னு நடிப்பு நடிச்சிட்டு இருக்க? ஓஹோ, வீடு வேணாம் வய வேணும்னு சொல்லாம சொல்றியோ? நிர்மலா, என்னம்மா பேசுற? என்ன பேசுறாங்க? உண்மையை தான் பேசுறேன். ம் ம் பொண்டாட்டி நல்லா தான் பேசுறா. அவளே ஃபுல்லா பேசிடுவா போலயே. பொண்டாட்டிய உழைச்சி சம்பாரிச்சு காப்பாத்துறேன்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போனதானே, இப்போ பொழைக்க வழி தெரியாம மறுபடியும் வயக்காட்டுக்கே வரியாக்கோ? அதுக்கு சொத்துல ஆசை, அதான் வீடு வேணாம் வய வேணும்னு வந்து நிக்க.
காலையிலே சாப்பிடாம அறக்க பறக்க வந்தாரு. ரெண்டு இட்லியாவது சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கட்டும். வேலை பார்க்குற மனுஷன் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டா தானே கலப்பு இல்லாம வேலை பார்க்க முடியும்.
ச்சே, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
என்ன அந்த நாத்து குரல் கேக்குது? அவளேதான், என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. இந்த மனுஷன் வேற ஒரு மாதிரி நிக்கிறாரு.
தனியா போய் முழுசா ரெண்டு நாள் ஆகல, அதுக்குள்ள சொத்து கேட்டு வந்துட்டியோ? ம், நீ எல்லாம் எதுக்கு ரோசப்பட்டு பொண்டாட்டிய வெளியே கூட்டிட்டு போற? உனக்கே அசிங்கமா இல்ல?
போதும் நிறுத்துடி.
உமா, நீ எங்க இங்க?
என்னங்க நடக்குது இங்க? வேலை பார்ப்பீங்கன்னு பார்த்தா இவங்களோட நின்னு பஞ்சாயத்து பேசிட்டு இருக்கீங்க. அவ அம்புட்டு பேச்சு பேசுறா, நாலு இழுப்பு இழுக்க வேண்டியதானே.
கேட்டுட்டு இருப்பீங்களா? ஓஹோ, புருஷனுக்கு சொல்லி கொடுக்குறியோ? நீ சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தாண்டி குடும்பம் இந்த நிலைமையில இருக்கு. எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு தெரியுமா? இன்னைக்கு ஒன்னாலதான் தங்கச்சியை அடிக்க வரதோ தங்கச்சி புருஷனை கொல்ல வரதோன்னு அவரை கோவக்காரனாவும் கொலகாரனாவும் மாத்த பாக்குற பாவி நீ தாண்டி.
மரியாதையா பேசு நிம்மி, தேவையில்லாம என் கோவத்தை கிளறாத.
என்ன மரியாதையா பேசு? சொத்து வேணா ஒண்ணும் வேணான்னு புருஷனை கூட்டிகிட்டு வெளில போனதானே. இப்போ போற மாதிரி போயிட்டு புருஷன் வயக்காட்டுல இருக்க வேலையை பாருங்க, அப்படியே வயலை நம்ம வளைச்சு போட்டுருவோன்னு சொல்லி அனுப்புனியும். எங்க அண்ணனுக்கு இதெல்லாம் சுட்டு போட்டாலும் தெரியாது, எல்லாம் நீ சொல்லி கொடுக்கறது தான். நிர்மலா, நான் வந்தது தப்பு தான், விட்டுரு, இந்த பிரச்சனையை எதோட விடு.
ஏங்க இவகிட்ட எதுக்கு நீங்க தாழ்ந்து போறீங்க? அவளுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை உங்களுக்கும் இருக்கு.
ஆ, இப்பதான் வெளிப்படையா சொல்லிட்டியே, அப்ப உரிமை, அப்ப உரிமைனா என்ன? சொத்தை பத்தி தானே பேசுற? சரி விடு, என் ஆத்தா கிட்ட வந்து நானும் பேசுறேன் நீங்களும் பேசுங்க. சொத்தை யார் யாருக்கு எப்படி எப்படி கொடுக்கணும்னு எங்க ஆத்தா முடிவெடுக்கட்டும்.
நான் ஒன்னும் அப்படியெல்லாம் பேசல.
நிர்மலா, அவ எங்க அப்படியெல்லாம் சொன்னா? இப்பதான் சொன்னாலேனே, நீயும் பாத்துக்கிட்டு தானே இருந்த. எல்லாம் அங்க சுத்தி இங்க சுத்தி சொத்துக்கு தான் வருது. என்னடா வீட்டை விட்டு வந்துட்டோம், சொத்துல ஒன்றும் தரமாட்டாங்களோ நம்ம பொண்டாட்டிக்கு பயம் வந்திருக்கும், அதான் ஒன்னு அனுப்பியிருக்கு. எனக்கு எல்லாம் தெரியாதுன்னு நினைக்காதீங்க, எல்லாம் தெரியும். நாலு காசு உழைச்சி தின்ன வக்கில்ல, அம்மா வீட்டு சொத்துக்கு அலையிறீங்க. ச்சே, எல்லாம் ஒரு பொழப்பு, அதுதான் ஆம்பளை கிழகு.
இன்னொரு வார்த்தை பேசுன விட்டுதான். யாருக்கு வேணும் உன் சொத்து? இனி உன் சொத்தும் வேணாம், உறவும் வேணாம். இந்த வயலை நீங்களே வச்சுக்கோங்க. ஏங்க நான் எடுத்த முடிவுல உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
ஆ, நீ இந்த முடிவு எடுக்கலன்னா நான் தாண்டி இந்த முடிவு எடுத்திருப்பேன். எனக்கு முன்னாடி நீ சொல்லிட்ட. வா.
அப்ப வாங்க, இவங்க சொத்தை இவங்களே வச்சுக்கிட்டோம். உங்க தயவு இல்லாம நாங்க வாழ்ந்து காட்டுறோம். வாங்க போலாம்.
ம், பொழைக்கிறாங்களா பொழைக்கிறாங்க. இதே ஊர்ல தான் நானும் இருக்க போறேன். யார் எப்படி பொழைக்கிறான்னு பார்ப்போம். எப்பா, ஒரு வழியா வயக்காட்டை விட்டு உன்னை துரத்தியாச்சு. இனி அம்புட்டு சொத்துக்கு நான் தான் அதிபதி.